இப்போ ஆடி மாதம் வந்தாலே பயமாக இருக்குதுங்க. தெருவுக்கு தெரு கோயில் வச்சுருக்கிறான். இதில் அவனுங்களுக்குள்ள போட்டி, நீ பெருசாக பண்ணுறியா நான் பெருசாக பண்ணுறியா. ஏன்னா காசு அவங்களது இல்லை. டொனேஷன் புக்கை வச்சுன்னு தெரு தெருவாக அலைகிறானுங்க. மூணு கதவை தட்டி உள்ளே வந்து அது தனியாக வர மாட்டாங்க, ஒரு கும்பல் வருவான். ஒருத்தன், சார் உங்கள் பேருக்கு ஒரு 5000 ஒன்று பக்கத்தில், டே எவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கிறாரு சார், 5000ன்றா 10,000 போடு, எது நம்ம காசு 10,000 போடு. நான் சார் வீடு வாடகையில் இருக்கிறேன் சார்னு. வாடகை நீ 10,000 தருவியா சார் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு? அதாவதுங்க சாதாரணமாக கேட்குறவன் தானே கெஞ்சுவான், அப்படி இல்லை கொடுக்குறவன் நம்ம கெஞ்சணும். ரொம்ப மாச கட்சி பார்த்து போடு. இப்போ நீ போன பிறகு பிள்ளையார் கோயில் வருது பின்னாடியே. சார் அம்மனுக்கு ஆடி மாதம் தாங்க விசேஷம், நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், புரட்டாசி வரையும் நடத்தின்னு இருக்கிறானுங்க. விநாயகருக்கு இன்னும் 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறானுங்க. இதெல்லாம் விழா அவசியமாக பண்ணுறதா யார் கேட்டது? அப்புறம் பண்டிகைக்கு பலகாரம் பண்ணால் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்து அனுப்புவாங்களாம், அவங்க கொடுப்பாங்களாம். அதெல்லாம் ரொட்டேஷனில் வர்றது தெரியுமா? நிஜமாங்க. இந்த லேடிஸ் எல்லாம் திடீர்னு வீட்டுக்கு போனோம்னா நம்ம ஒய்ஃபை கூட்டி போனால் கூட அந்த வீட்டில் இருக்கிற லேடி என்ன பண்ணும், ஜாக்கெட் பீஸ் வச்சு கொடுக்கும். தாம்பூலம் மாதிரி வரும்போது யாரும் தச்சு போட மாட்டாங்க, அதை அப்படியே பீரோவில் வைக்கணும். ஏன்னா இவங்க வீட்டுக்கு யாராவது வரும்போது தான் தள்ளி விடுறது. அது ரொட்டேஷன் ஜாக்கெட்னே பேர் அதுக்கு. ஏன்னா தச்சு போடுற மாதிரி எடுத்து கொடுக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். என் ஒய்ஃபு கிட்ட சொன்ன ஒரு மரியாதைக்கு அதை தச்சு போடணும் இல்லை, நீ வேறு 60 சென்டிமீட்டர் தான் இருக்குது, ஒரு கை தான் வரும்னா. சார் போன தீபாவளி அன்னைக்கு முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்தையும் சேர்த்து 47 பேர் அரெஸ்ட் பண்ணிச்சு போலீஸு. இந்த 47 பேரும் ஆடம்பரமாக தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்பதற்காக கஷ்டப்பட்டு மாதம் மாதம் சீட்டு கட்டி ஏமாந்தவன் கோடிக்கணக்கில். ஏன்? மக்களுக்கு பண்டிகையை விட ஆடம்பரத்தின் மீது ஆசை வந்துவிட்ட காரணத்தினால் ஏமாற்றுக்காரர்கள் வந்து விட்டார்கள். சார் ஈமு கோழியை நம்ம பார்த்ததில்லை சார். ஒருத்தன் அவன் பணக்காரன் ஆகணும்னு ஈமு கோழி வளர்னான், வளர்த்தவன் ரோட்டில் நிற்கிறான். ஈமு கோழியை கவர்மெண்ட் வளர்க்குது. ஏங்க ஒரு பண்டிகை வருது, அதனோட அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? தீபாவளி பண்டிகை எதுக்கு வந்தது? நரகாசுரன் என்ற அசுரனை கண்ணன் கிருஷ்ண பகவான் கொன்னுட்டார், அதர்மத்தை அழித்த நாள். நான் கேட்குறேன் உங்களில் மனசாட்சியோடு சொல்லுங்கள், யாராவது ஒரு நாள் தீபாவளி காலையில் எழுந்து குளிச்சுட்டு கிருஷ்ணர் முன்னால் நின்று, கிருஷ்ணா மனித குலத்தை அழித்த அந்த அசுரனை கொன்ன நரகாசுரனை உனக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? இல்லை. பண்டிகை என்பது நம்முடைய இஷ்டத்திற்காக தான் கொண்டாட வேண்டும். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரனின் நிர்பந்தத்திற்கு கொண்டாட வேண்டிய அளவிலே இன்றைக்கு ஆடம்பரமாக மாறிவிட்டது. அவ்வளோதான் சார். எனக்கு வசதி இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் விட மாட்டான். என்ன இல்லை என்னது தீபாவளி கொண்டாடு இல்லை. சில பேர் மனசாட்சி இல்லாமல் கேட்குறான் சார், ஏன் சொந்தக்காரன் யாராவது செத்துட்டானான்றான். அது பெட்டர் தான், ஆமான்னு சொல்லிட்டு போயிட வேண்டியது தான். ஏன் என்ன அளவு ஆடம்பரம்? கந்து வெட்டிக்கு கடன் வாங்கி பண்டிகை தேவையா? பையன் சொல்கிறான், அம்மா என்ன 4 மணிக்கு எழுப்புமா தீபாவளி கொண்டாடணும்னா. அம்மா சொல்கிறாங்க எழுப்புறேன். அம்மா பையனுக்கு சந்தேகம், அம்மா தூங்கிட்டாங்கன்னா அம்மா உன்னை யாருங்க அம்மா எழுப்புவாங்கன்னா, அப்பா எழுப்புவாரா? இப்போ அவனுக்கு அப்பாவை யார் எழுப்புவாங்கன்னா, அம்மா அப்பாவை யாருங்க எழுப்புவாங்க? தீபாவளி வாங்க கடனுக்கு அந்த ஆளுக்கு தூக்கமே வராது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எழுப்புவார், நீ கவலைப்படாது சார். ஒரு மரியாதைக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க 20,000 ரூபாய்க்கா? 20,000 ரூபாய்க்கு பட்டாசு வெடித்து குப்பையாகி அடுத்த நாள் நம்ம மனுஷனே குப்பையாக கிடக்கிறான். இந்த ஆடம்பரத்தை பார்த்து ஒன்றும் இல்லை, பட்டாசு வெடிக்கிற ஆடம்பரத்தை பார்த்து சீனாக்காரன் பட்டாசு இறக்கிட்டான் பாருங்க. ஏன் தெரியுமா? நிறைய தேவை இருக்குது. இந்த ஜனங்க தான் ஏமாந்த ஜனங்க ஆடம்பரத்துக்கு. அப்படி தானே? சினிமா டிக்கெட்டுங்க, முதல் காட்சி போகணுன்னா சினிமா டிக்கெட்டு பண்டிகை அன்னைக்கு 1500 ரூபாய் தெரியுமா? ஒரே நாள் 8 ஷோ, விடிய காலம் 5 மணிக்கு முதல் ஷோ ஆரம்பிக்கிறான். ஜனங்க 1500 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு வந்து போகுது, அறிவே இல்லாமல். ஒரு 2 நாள் இருந்தால் 20 ரூபாய்க்கு சீடி வந்துடும். அப்படியே இல்லைன்னா ஒரு மாதம் இருந்ததுன்னா இந்திய தொலைக்காட்சியிலே முதன் முதலான போட்டு போயிட்டு போகிறோம். நான் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ பண்டிகை ஓ பண்டிகை பண்டிகைன்றீங்களா? எல்லா பண்டிகையும் நீங்கள் இதே மாதிரி விசேஷமாக கொண்டாடுறீங்களா, முக்கியமாக கொண்டாடுறீங்களா? இல்லையே. நம்மளுக்கு எவ்வளோ பண்டிகை இருக்குது வருஷம் ஃபுல்லாக? காரடையா நோம்பு இருக்குது, ஆவணி அவிட்டம் இருக்குது. ஆவணி அவிட்டத்துக்கு பட்டாசு விட மாட்டேங்க. சிவராத்திரிக்கு பட்டாசு வெடிக்க மாட்டீங்க. ஏன்? இந்த பண்டிகைகளுக்கெல்லாம் போனஸ் தர்றதில்லை கவர்மெண்ட்டில். அப்போது தீபாவளின்னா போனஸ் வருது, செலவு பண்ணிடணும். வீட்டில் காஞ்சி மகா பெரிவாள் சொன்னாங்க தீபாவளி பற்றி சொல்லும்போது ஒரு முறை, எளிமையாக ஒற்றுமையுடன் கொண்டாடினால் அதுவே போதும். அதான் தீபாவளி, அதான் பண்டிகை. ஆனால் இப்போ எப்படி கொண்டாடுறோம்? ஒற்றுமை எங்கே சார் இருக்குது? என்ன வரும் தலைமுறைக்காவது ஏதாவது சொல்லி தரீங்களா? ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த ஆடம்பரம் அப்படியே மாற்றிடுச்சுங்க. என் பையன்கிட்ட சொல்கிறேன், போய் தாத்தா கிட்ட நமஸ்காரம் பண்ணின்னு வாடா. நான் போகல. ஏன்டா நான் வெறும் விபூதி தான் வைக்கிறார் அவருன்னு. அவன் கிஃப்ட் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம மாற்றி விட்டுட்டோம். அந்த மாதிரி இந்த கலாச்சாரமே நீங்கள் மாற்றிட்டு இருக்கீங்க. நுகர்பொருள் கலாச்சாரம் வந்துடுச்சு. தீபாவளி வந்தால் தான் தள்ளுபடி. எப்படியாவது உங்களை வாங்க வைக்கிறான். ஒருத்தன் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான் சார், உன்னதமானவர்கள் வாங்கக்கூற வேட்டின்னு அவங்க கம்பெனி பேரை சொல்கிறான். அப்போ அது வாங்காதவன்லாம் கெட்டவன் அர்த்தம். நீ என்ன சொல்ல வர சார்? ஒன்றும் இல்லை. என் ஒய்ஃபு சொல்கிறாங்க, இந்த வாட்டி புது பட்டு போடுவேன், நல்லா வந்திருக்கு புதுசுனா என்னென்ன 3D அப்படின்னா அப்படி ஒன்று வந்துக்குதான். அது கட்டினா 3ஆ தெரிவாங்களான்னு ஒன்றே பார்க்க முடியாது.
இதில் 3 எனக்கு ஏதாவது நம்மளை எப்படியாவது வாங்க வச்சு நம்மளை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், நம்மளை கடன்காரன் ஆக்கணும்ல தெளிவாக இருக்கானுங்க சார். 3 வைர வளையல் வாங்கினா 1 ஃப்ரீன்னு போடுறான். எதுக்கு வைர வளையலுக்கு? ஒரு நியாயம் இருக்க வேணாம். நான் சொல்கிறேன், விநாயகருக்கும் மொபைல் ஃபோனுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குதா? விநாயகருக்கும் மோதகத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மொபைல் தள்ளுபடின்றான். ஏண்டா விநாயகருக்கும் அதுக்கு மொபைலுக்கும் என்ன சம்மந்தம்? சம்மந்தமோ இல்லையோ, நீ வாங்கு, உன்னை தான் வாங்க வைக்கிறான்ல. ரொம்ப தெளிவாக இந்த புடவை கடையெல்லாம் பற்றி சொன்னால் ஐயோ அதெல்லாம் ரொம்ப அநியாயம். அது உள்ளே போகும்பொழுதேங்க அவன் தெளிவாக இருக்கான். ISO 2001 வாங்கி வச்சிருக்கிறான். ஒன்றில் ஒரு எமர்ஜென்சிக்கு வெளில வர முடியாது நீங்கள். அந்த அளவு தான் பில்டிங்கு, 8 மாடி 10 மாடி. உள்ளே போகும்பொழுதே நம்ம கையில் ஒய்ஃபு கையில் மல்லிப்பூ கொடுக்குறாங்க. எதுக்குன்னு தெரியல. நான் புடவை வாங்க வந்தேன், எனக்கு ஏன் மல்லிப்பூ? இதுங்க வாங்கின்னு போதுங்க. நம்ம கையில் ஒரு தொன்னையில் அல்வா ஒன்று வச்சு சின்ன ஸ்பூன் வச்சு உள்ளே போ சார். நான் எதுக்குன்னு தெரியல. நான் அப்புறம் கேட்டேன், நேற்று என்ன ஐயா கொடுத்தேன்னு. சுண்டல் கொடுத்தேன்னு. நமக்கு என்ன கொடுக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறான் பாருங்க. உள்ளே போனால் வெறும் பெண்கள் கூட்டம் தான். திரும்பி பார்க்குறேன், நம்மளை மாதிரி ஒரு 10-15 பலியாடு இதுங்க. அது வாசப்படி வரையும் தாங்க நம்ம. அதுக்கப்புறம் போய் அந்த ஜோதியில் ஐக்கியம் ஆகிடும். போய் எடுத்து துணியை எடுத்து அந்த கடைக்கார பையன்கிட்ட கேட்குது, எனக்கு எப்படி இருக்குது? அவன் நல்லா இல்லைன்னு சொன்னால் இன்னும் 10 எடுக்கணும். அதுக்காக அவன் இத்தோட முடிட்டோம், நல்லா சூப்பர் சூப்பர்னு சொன்ன உடனே அதை எடுத்து நம்மகிட்ட வருவாங்க. செகண்ட் ஒப்பீனியன் தான் நம்ம. ஆனால் அது கூடங்க அங்கேயும் டென்ஷனு. நீங்கள் அவங்க எப்படி இருக்குன்னு டக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. அதுவும் டெக்னிக் இருக்குது. உடனே நல்லா இருக்குதுன்னா ஐயா சரியாக பார்த்து சொல்லி, எப்பவும் அவசரம் அப்படின்னு. சரி ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லான்னு, உனக்கு இந்த மெரூன் நல்லா இல்லாமா, அந்த லைட் க்ரீனு, ஏங்க உங்கள் குடும்பத்துக்கே கலர் சென்ஸ் இல்லையான்னுவான். அங்கேயே உங்கள் தங்கச்சி ஒரு பட்டு புடவை எடுத்துன்னு வந்தது நம்ம முனிமா கட்டுற மாதிரின்னு. முனிமா யாருன்னா வீட்டு வேலைக்காரிச்சி. என் தங்கச்சி பாவம் தூத்துக்குடியில் இருக்குது. ஆக பண்டிகைகளை பண்டிகைகளாக பக்தியுடன் கொண்டாடுவதை விட்டுவிட்டோம். பண்டிகை ஆடம்பரமாக மாறிவிட்டது. எத்தனை பேர் நாம் கோவிலுக்கு போகிறோம் பண்டிகை என்று? இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். நான் சொல்கிறேன், அறிவு தருகிற பத்திரிகைகள் கூட பண்டிகை காலத்தில் நுகர்வோரிடம் காசு பறிக்கலாம் என்பதனால்தான் தீபாவளி மலர்னு போடுறான். ஏன்? அதுவும் 100 ரூபா, 150 ரூபா. இப்படி எல்லா விதத்திலும் நம்மை ஏழ்மையாக்குகிற, நம்முடைய ஆடம்பரத்தை பயன்படுத்துகிற ஒரு காலகட்டமாக பண்டிகை இருக்கிறது. பண்டிகை மகிழ்ச்சியாக இருப்பது வணிகர்களுக்காகத்தான். ஆனால் சராசரியாக இருக்கிறவர்களும் கஷ்டப்படுகின்ற அளவுக்கு ஆடம்பரமாக இன்றைக்கு பண்டிகைகளும் திருவிழாக்களும் மாறிவிட்டது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.